ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சரவணா. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு நிறைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. சரி வாங்க இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திக் எம் பிகே அவர் வந்துட்டு சூப்பர் அண்ணா, அண்ணா ஆப்ரேட்டிங் லிவரையும் வீடியோவில் காமிங்க அண்ணா, அதே வீடியோவில் தான் சொல்லியிருக்காப்புல. கன்ஃபார்மாக பிரதர், அது வந்துட்டு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லிவரை காட்டணும்னு வைங்க, ஃபோக்கஸ் வந்துட்டு மிஸ் ஆயிருது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லிவர் வந்துட்டு பிளாக்காக இருக்கா, நம்ம வந்துட்டு இருட்டில் இருக்கோமா, அதாவது வெளியில் வெயில் அடிக்கிறதுக்கு அந்த ஒரு லைட்டிங்க்கும் நம்ம கேபினுக்குள்ள லை லைட்டிங்க்கும் பார்த்தீங்கன்னா வெளியில் நல்லா ஒயிட்டாக இருக்கும், உள்ளே வந்துட்டு பிளாக்காக இருக்கும். அதனால் நம்ம லிவரை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இது பண்ணோம்னா லிவர் வந்துட்டு நல்லா கிளியராக தெரியும், வெளியில் இருக்கிறது அப்படியே வெள்ளை அடித்த மாதிரி வெள்ளையாக தெரியும். உங்களுக்கு வந்துட்டு வெளியில் என்ன வேலை செய்யறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு விசிபிளாக தெரியாது. அதனால் வந்துட்டு நான் வெளியில் காட்ட ஆரம்பிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். வெளியில் காட்டும் போது சூப்பராக இருக்கும். அதுவே லிவர் மட்டும் காட்டினோம்னா லிவர் சூப்பராக இருக்கும், வெளியில் ஒரு மாதிரி பிளர்ரியாக இருக்கும். அதனால தான் சகோ முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன், லிவரையும் ப்ளஸ் வேலையும் சேர்த்து காட்ட ட்ரை பண்ணுறேன் சகோ. அடுத்து பார்த்தீங்கன்னா சக்திவேலஸ் எண்பத்தேழு இருபத்தஞ்சு சகோ, திருவண்ணாமலை தான் என்னோட ஊர், சிவகாசி இல்லை. ஸ்மைலி செம்ம ப்ரோ, உங்களோட ஊர் மட்டும் தான் நான் தப்பு தப்பாக வீடியோவில் சொல்லிட்டுருக்கேன், சாரிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கிருபா கிருபான்னு சொல்லிட்டு அருமைன்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல அதே வீடியோவில். Thank you, ரொம்ப நன்றி சகோ. லோடிங் இதில் சக்திவேல் நம்மளோட பிரதர் முன்னாடி கமெண்ட் பண்ணியிருக்காரு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவருக்கு ரெண்ட் என்ன ரேட் ப்ரோ அங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. சகோ அங்கே ப இங்கே நம்ம ஏரியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரரூவா மணிக்கு ஆயிரரூவா வாங்கிட்டு இருக்காங்க சகோ. ப்ளஸ் பேட்டா ஒரு இரநூறு இரநூறு முந்நூறு இந்த மாதிரி எல்லாம் வாங்குவாங்க ஒரு சைட்டுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கிருபா கிருபா அவரு நம்மளோட பிரதர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்போ தான் அப்புறம் பக்கெட்டை க்ளோஸ் பண்ணுறப்போ நல்லா லாக் ஆகும். அதாவது அந்த அந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு சின்னதாக ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் எதுக்கு பக்கெட்டை வந்துட்டு அதாவது கல்லை வந்துட்டு தள்ளிட்டு அப்புறம் பக்கெட்டில் கல் அள்ளுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அதுக்காக பதில் சொல்லியிருக்காரு. ரொம்ப நன்றி சகோ. அதாவது நம்ம கேள்வி கேட்டதுக்கு ரிப்ளை பண்ணதுக்கு. அது கன்ஃபார்மாக அது அதுக்காக தான், லாக் பண்ணுறதுக்காக வேண்டி தான். ரெயின் வாட்டர் கீர் ரோடு வழியாக இறங்கி இருக்கும் ப்ரோ, my ஜேசிபிலையும் அப்படி தான் இறங்கியது. ஓ, அதாவது வந்துட்டு கீர் பாக்ஸில் தண்ணி அதாவது இறங்கிருச்சுன்னா நொர நொறையாக இருக்கும், வெள்ளை வெள்ளையாக. அதில் வந்துட்டு ஒரு கேள்வி கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன், அதில் அதுக்காக பதில் சொல்லியிருக்காப்புல. ஆமாம் சகோ, அதாவது வந்துட்டு நம்ம ரெயின் வாட்டராக இருந்தாலும் சரி, வாட்டர் சர்வீஸ் பண்ணாலும் சரி, அந்த நம்ம கேபின்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அந்த கியர் ராடு ராடுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லப்பரில் வந்துட்டு கவர் கொடுத்துருப்பாங்க. அந்த கவர் இல்லைன்னு சொல்லி சாரி இல்லைன்னா அந்த வழியாக தண்ணி வந்துட்டு கீர் பாக்ஸுக்குள்ளே இறங்கும். அந்த கீர் பாக்ஸுக்குள்ளே இறங்கும்போது அந்த ராடு வழியாக உள்ளே இறங்கும்போது பார்த்தீங்கன்னா உள்ளேயும் சின்ன ஒரு ரப்பர் கேப் இருக்கும். அதுவும் ரெண்டு ரெண்டு ரப்பர் கேப்பும் இல்லைன்னா கீர் பாக்ஸ் உள்ள தண்ணி இறங்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டி ரன்னிங் போனாலும் சரி என்ன பண்ணாலும் சரி எல்லாம் நொர நொர நொறையாக வந்துடும். அந்த அளவுக்கு லூப்ரிகேஷன் வந்துட்டு அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்காது, உள்ளே எல்லாம் துருப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். எனக்கு தெரிஞ்சு ஈரோட்டில் வந்துட்டு ஒரு வண்டி இருக்குதுங்க, வெள்ளப்பாறைன்னு நினைக்கிறேன். அந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல்னு நினைக்கிறேன். அதில் வருஷ கணக்காக அந்த தண்ணி என்னதான் சர்வீஸ் பண்ணாலும் அந்த கியர் பாக்ஸில் தண்ணி இறங்கிட்டே இருக்குது. அவங்களும் அதையே அப்படியே வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரில எனக்கு. அது என்ன ஒரு ரப்பர் கேப் வாங்கி போட்டால் வேலை முடிஞ்சது சகோ. அடுத்து பார்த்தீங்கன்னா method of soil filling in basement. அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எஸ் கனகராஜ் ராஜி அறுபத்தி மூணு முப்பத்தாறுன்னு சொல்லிட்டு நம்மளோட பிரதர் அருமை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ரொம்ப நன்றி சகோ. அடுத்து சரவணா சரவணான்ட்டு நம்மளோட பிரதர் ஒருத்தர் கேட்டிருக்காப்லைங்க, இந்த வெடி வைக்கிற மண் எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா க்ரீஸ் கன் ஃபில் பண்ணுற வீடியோ போடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சகோ சாரி சகோ, நான் அது சிம்பிளான ஒரு வேலை தான், அதுக்குண்டான டைமிங் எனக்கு அமையல. நிறையா க்ரீஸால் ஃபில் பண்ணி நிறைய போட்டிருக்கேன் நீங்கள் கமெண்ட் பண்ணதுக்கு அப்புறமும். பட் ஆனால் வீடியோ எடுக்கிறதுக்கு உண்டான சுச்சுவேஷன் அங்கே இல்லை. ஒன்று வேலைக்கு அர்ஜென்ட்டாக இருக்கும், அப்படி இல்லைன்னா சைட்டில் வந்துட்டு மும்முரமாக வேலை செஞ்சுட்டு இருப்பேன், அதனால் எடுக்க முடியாமல் போச்சு. அடுத்தது கன்ஃபார்மாக உங்களுக்கு அந்த வீடியோ வருங்க. அடுத்தது வந்துட்டு பார்த்தீங்கன்னா user P G nine C S six G P three I T ஐயா எல்லாம் தெரியல. அண்ணா நாலு மந்த்தாக ஜேசிபி ஓட்டுறேன், எனக்கு வேலை இருக்குமா? சகோ கன்ஃபார்மாக வேலையெல்லாம் இல்லாமல் எல்லாம் போகாதீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐடியா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்ல ஒரு பிளான்ட்டாக பார்த்து வேலை வேலைக்கு ஜாயின் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி க்ரஷருக்கு போங்க. ஏன்னா நீங்கள் ஒரு மூணு நாலு மாதம் வந்துட்டு அந்த க்ரஷரோ இல்லை அந்த பிளான்ட்லேயோ நீங்கள் போய் வேலை செஞ்சீங்கன்னா தான் வண்டியோட கண்ட்ரோல் ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நாலு மாதம் ஆச்சுங்களா, இன்னொரு மூணு நாலு மாதம் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு கண்ட்ரோல் கிடைக்கும் வண்டியில். என்ன சொல்கிறது, அங்கே வந்துட்டு சிம்பிளான வேலை தாங்க இருக்கும். ஃப்ரண்ட் பைக்கில் வந்துட்டு எம் சாண்டு அதுக்கப்புறம் ஜல்லி இதெல்லாம் கொண்டு போயிட்டு பிளான்ட்டில் வந்துட்டு கொட்ட வேண்டியது வரும். அது அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிவர் கண்ட்ரோலும் வண்டியோட ஒரு கண்ட்ரோலும் நல்லாவே உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரி இடத்துல ட்ரை பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த பிளான்ட்டு கடியில் பார்த்தீங்கன்னா காங்கிரீட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா கழுவி ஊற்றும் போது அடுத்த நாள் வந்துட்டு நல்லா கட்டி ஆயிரும். அந்த பிளான்ட் அந்த மேலே வந்துட்டு இடிக்காமல் நம்ம வந்துட்டு அதை மாந்தி எடுக்கணும். அதை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மேலே இடிக்காமல் எடுக்கும்போது அது லிவரோட கண்ட்ரோல். நீங்கள் அங்கே வந்துட்டு யாரும் உங்களை அதிகமாக கேள்வி கேட்க போகிறது கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு வந்துட்டு வண்டியோட கண்ட்ரோல் வந்துட்டு ஃபுல்லாக கிடைக்கும். என்ன நாலு மாதங்கிறப்ப ஐடியாஸ் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் வந்துட்டு அதை மட்டும் நல்லா பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க சார். அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப் ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு நம்மளோட பிரதர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. சூப்பர் டிரைவிங் பிரதர், நன்றி சகோ, ரொம்ப நன்றி. அடுத்து பார்த்தீங்கன்னா நண்பா ஜேசிபி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வாங்கலாமா, ப்ராப்ளம் வருமா, ரேட் என்ன வரும் நண்பா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஒரு லைவ் செக்ஷன் போயிருந்தீங்க, அதில் வந்துட்டு கேட்டிருக்கீங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னோட ஃப்ரெண்ட்ஸும் வண்டியோட இது சரியில்லைன்னு தான் சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மேலே பதினாறு எடுத்தாலும் பெஸ்ட்டு தான். ரேட்டுன்னா மாடலுக்கு அனுசரித்து இருக்குதுங்க, வண்டிக்கு அனுசரிச்சும் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறுன்னா நம்ம ஒரு பதினேழு டு பதினஞ்சு டு பதினேழு வாங்கலாம். வண்டியோட கண்டிஷன் பொறுத்து, டயர் என்ன கண்டிஷன் இருக்குது அது பொறுத்து இருக்குது. அதுக்கப்புறம் வண்டி ஏதாவது இன்ஜின் வேலை இருக்கா, அப்புறம் கியர் பாக்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் க்ரௌனும் பினியன் செட் எல்லாம் எப்படி இருக்குது, அப்புறம் வெல்டிங் ஏதாவது இருக்கா, கிராக் ஏதாவது நிறையா இருக்கா, இந்த மாதிரி விஷயமெல்லாம் நிறையா பார்த்து தான் வண்டியோட ரேட்டு ஏறுறதும் குறையிறதும் இருக்கும். அதனால வந்துட்டு வண்டியை பார்த்தா தான் வண்டியோட மதிப்பு என்னன்னு சொல்ல முடியும் சகோ. அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமி நவீன்குமார் எஸ்எம் ஃபைவ் எம்ஐன்னு சொல் சொல்லிட்டு பிரதர் வந்துட்டு பிக் ஃபேன் ப்ரோ, ரொம்ப ரொம்ப நன்றி சகோ, ரொம்ப நன்றி. சஞ்சீவ் வேதா ப்ரோ, எப்படியே ப்ரோ இப்படியே ரிவர்ஸ் விட்டு back and front bucket free பண்ணி ஸ்டாப் பண்ணணும் ப்ரோ. சகோ செம சகோ. அது என்ன வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜேசிபி புதிய கட்டிடத்தில் மண் இருப்பது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ரேம்ப் இருக்கும். ரேம்பில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஃப்ரண்ட் பக்கெட்டில் வந்துட்டு மண் அள்ளி கொண்டு போயிட்டு பேஸ்மெண்ட்டுக்குள்ளே ஃபில் பண்ணிட்டு இருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த ரேம்பில் இருக்கும்போது வண்டி வந்துட்டு ட்ரை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அதுக்கு வந்துட்டு சகோ ரிப்ளை பண்ணியிருக்காப்புல. கன்ஃபார்மாக பிரதர் நீங்கள் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. லிவரை வந்துட்டு ஃப்ரண்ட் பக்கெட் லிவரையும் பேக் பக்கெட் லிவரையும் ஃப்ரீ பண்ணி விட்டோம்னா வண்டி ஓரளவுக்கு அப்படியே க நிற்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு டீசலை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பம்ப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி வண்டியை கீழே எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுதான் சூப்பரான மெத்தட். ஹரிகிருஷ்ணன் இவர் தான் நம்மளோட கேரளாவோட நண்பர். ஹாய் அண்ணா, ஹாய் சகோ, நல்லா இருக்கீங்களா? சுவானோ வெள்ளோடு பறவைகள் சரணாலயம்னு சொல்லிட்டு நம்மளோட ஒரு வீடியோ ஒன்று மேக் பண்ணியிருந்தோம். அது வந்துட்டு ஃபுல்லாக விலாகை கண்டினியூ பண்ண முடியாமல் ஒரு இது இருந்தது. அது என்னன்னு சொல்லி நீங்கள் வீடியோவில் பார்த்தாலும் தெரியும். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிசி கே சிசி கவின்னு சொல்லிட்டு நம்மளோட பிரதர் ஒருத்தர் சொல்லி, அண்ணா எங்கள் ஊர் தான், எங்கள் ஊர் இது, நீங்கள் எப்போ வந்தீங்கன்னு சொல்லி கேட்டிருக்காப்புல. சகோ நான் வந்துட்டு என்ன சொல்கிறது, நீங்கள் கமெண்ட் பண்ண பண்ணதுலேருந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரதுக்கு ட்ரை பண்ணேன். பட் ஆனால் வர முடியல. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளோடு வந்திருந்தேன். அந்த பறவைகள் சரணாலயத்திலேயே ஜேசிபி வந்துட்டு ஓட்டுறதுக்கு ஓட்டுறதுக்காக வந்திருந்தேன். அப்போ தான் எனக்கு வந்துட்டு தெரியும் இது ஒரு சரணாலயம் அப்படின்ட்டு. ஆனால் பக்காவாக இருந்ததுங்க. அப் அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கரையில் போகும்போது பார்த்தீங்கன்னா ரைட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா அந்த இந்த தோரணம் மாதிரி ஒரு கொடி மாதிரி படரும் பார்த்தீங்களா, ஒரு ஒரு வகையான செடி அந்த மாதிரி ஃபுல்லும் இருக்கும். இடையில வந்துட்டு இந்த குகை மாதிரி உள்ளே போகும். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அந்த அந்த இலத்தலையிலேயே நல்லா அந்த டெரஸ் மாதிரி போட்டிருப்பாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சேர்ஸ் எல்லாம் இருக்கும். செமையாக இருந்தது.
ஒரு நாளைக்கு கன்ஃபார்மாக வந்துட்டு விலாகை வந்துட்டு எடுத்து அந்த விலாகை வந்துட்டு கன்ஃபார்மாக முடிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அதே வீடியோவில் ப்ரோ உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஹிட்டாச்சிக்கு ஹெல்ப்பர் வேக்கன்சி இருந்தால் சொல்லுங்கள். கன்ஃபார்மாக சொல்கிற சகோ, ஆப்ரேட்டர் தேவை. எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குமாரபாளையம் சாரி சங்ககிரி தாலுக்காவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. இங்கேருந்து பக்கம் தான். அதனால் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட கேட்குறேன், கேட்டு வந்துட்டு உங்களுக்கு புஷ்பராஜ் கியூஎன் செவன் கியூஐன்னு சொல்லிட்டு பிரதர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நண்பா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ஜேசிபி எடுக்கலாமா, ப்ராப்ளம் ஏதாவது வருமா, ரேட் என்ன வரும்? நண்பா எனக்கு ஜேசிபி பற்றி எதுவும் தெரியாது, ஆனால் ஜேசிபி எடுக்கணும்னு ஆர்வமாக இருக்குது. சகோ சகோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வேண்டாம், ரெண்டாயிரத்தி பதினாறு எடுத்துங்க. ஏன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது, ஏன்னா கமெண்ட் செக்ஷன்லேயே ஒரு பிரதர் வந்துட்டு சொல்லியிருந்தார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வேண்டாம், அதுக்கு மேலே ரெண்டாயிரத்தி பதினாறு எடுத்துக்கங்க, நீங்கள் பதினாறு எடுத்துக்கங்க பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஆப்ரேட்டர் வந்துட்டு கிடைக்கிறது ரொம்ப சிரமம். நல்லா யோசிச்சு நிதானமாக ஆப்ரேட்டர் இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா சூப்பர் பிரதர். பட் ஆனால் ஆப்ரேட்டர் இல்லாமல் நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் தான் சிக்கலில் மாட்ட வேண்டியதாக இருக்கும். நான் வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறது, இருக்கிற சுச்சுவேஷனு வந்துட்டு எனக்கு தெரியும், அதனால் நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய ஆப்ரேட்டருங்க இல்லை. ஏன் இல்லைன்னா எந்த வண்டியிலையும் ஹெல்ப்பர் இல்லை. ஹெல்ப்பர் வந்துட்டு ஏன் இல்லைன்னா எந்த ஓனரும் ஹெல்ப்பர் போடுறது இல்லை. ஆப்ரேட்டரே கிரீஸ் அடிச்சுக்கோங்க, வண்டியை சு தொடச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அடுத்து வரப்போகிற வண்டிக்கெல்லாம் எப்படி ஆப்ரேட்டர் கிடைப்பாங்க சொல்லுங்கள். முதல்ல எல்லாம் நான் ஹெல்ப்பராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வண்டிக்கு ஒரு ஹெல்ப்பர் இருப்பாங்க, கன்ஃபார்மாக இருந்தே ஆகணும். பட் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் நாலு வண்டி நாலு வண்டியெல்லாம் இப்போ வச்சுக்கிறது யாரும் இல்லைங்க. மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு வண்டி வச்சுருக்காங்க, அதுக்கு மேலே வண்டி யாரும் வச்சுக்கிறது இல்லை. அதுவும் முதல்ல ஓனர்ஸ் வச்சுருந்தாங்க, இப்போல்லாம் ஆப்ரேட்டருங்க தான் வச்சுருக்காங்க. ஹெல்ப்பர் இருந்தால் தாங்க கிடைக்கும், இல்லாட்டி இல்லை ஆப்ரேட்டர். லைசட்டி not not seven bro உங்கள் வண்டிக்கு ஹெல்ப்பர் வேக்கன்சி இருக்கா? சகோ நான் வந்துட்டு ஆக்டிங் போயிட்டுருக்கேன், அதனால் வந்துட்டு நான் ரெகுலராக எங்கேயும் ஏறல. ரெகுலராக போயிட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஓட்டிகிட்டு இருந்தேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் பக்கமாக கேரளா பக்கம் ஓட்டிகிட்டு இருந்தேன். அப்போ வந்துட்டு ரெகுலர் வண்டியில் தான் இருந்தேன். பட் ஆனால் இங்கே நம்ம தமிழ்நாட்டில் வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக ஆக்டிங் தான் போயிட்டுருக்கேன், ரெகுலராக போகல. அதனால் போனேன்னா வேணால் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன், நீங்கள் வந்துடுங்க. நான் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வண்டிக்கு போவேங்க. நமக்கு தெரிஞ்ச பசங்க ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் இருக்காங்க, அவங்க மூலியமாக வந்துட்டு ஆக்டிங் வந்துட்டு கூப்பிடுவாங்க. அந்த அதனால் ஹெல்ப்பர் வேக்கன்சி. அடுத்து பார்த்தீங்கன்னா முகேஷ் கண்ணன், நான் உங்கள் எல்லா வீடியோவும் பார்ப்பேன், ரொம்ப நன்றி சகோ, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேக்கன்சி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் செங்காமுனி கோயிலில் ஒரு வேக்கன்சி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் ரொம்ப லாங்காக இருக்குது, நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம்னு சொல்லியிருந்தீங்க, அதனால் அது செட் ஆகலை. வேறு ஏதாவது அந்த ஏரியாவில் கிடச்சதுன்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் வந்துட்டு நான் எல்லா வீடியோலையும் கொடுத்துட்ருக்கேன், இப்பவும் கொடுக்குறேன். கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஏன்னா நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு நம்மக்கிட்ட என்ன சொல்கிறது, உங்களோட நம்பர் கொடுங்க நம்பர் கொடுங்கன்னு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. அதனால் வந்துட்டு சேனலுக்காகவே ஒரு வாட்ஸ்அப்புக்கு நம்பர் வந்துட்டு வாங்கியாச்சுங்க. பிஎஸ்ஒய் டிஏஒய்எக்ஸ் அவர் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருக்காப்புல, ஜேசிபி த்ரீ டி வீடியோஸ் போடுங்க ப்ரோ. ப்ரோ நான் த்ரீ டி வீடியோ ஒன்று எடுத்தேன், பட் ஆனால் அந்த சம்மந்தப்பட்ட இடத்துல வந்துட்டு அந்த வீடியோ போட வேண்டாம்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணாங்க. அதனால் வந்துட்டு அந்த வீடியோ போட முடியல. கன்ஃபார்மாக த்ரீ டி வீடியோ கன்ஃபார்மாக வரும் சகோ உங்களுக்காகவே. அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோட ஜனஸ்ரீ குட்டிக்கு வந்துட்டு பர்த்டேங்க. பர்த்டே வீடியோ வந்துட்டு அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. இருபத்தி ரெண்டில் எடுத்த வீடியோ இப்போ ரீசெண்டாக தான் டெலிகாஸ்ட் பண்ணேன். அப்போவே எடிட் பண்ணி எல்லாம் அப்லோட் பண்ணி வச்சுட்டேன். அது வந்துட்டு டெலிகாஸ்ட் பண்ணல. இப்போ ரீசெண்டாக பப்ளிஷ் பண்ணதுனால நம்மளோட பிரதர்ஸ் வந்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கேப்பில். எல்லாத்துக்கும் நன்றி. சிவராமகிருஷ்ணன், கோபி, எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சகோஸ். டிஎன் எழுபத்தி ரெண்டு ஜேசிபி ரைடர் ப்ரோ, டீ துள்ள வண்டியில் எப்படி டோசிங் பண்ணணும் சகோ? அது பார்த்தீங்கன்னா நான் அந்த என்ன சொல்கிறது, பெரிய பெரிய கல்லையும் சின்ன கல்லையும் தனித்தனியாக பிரித்து எடுக்கிறத பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா. தம் தம்மையில் வந்துட்டு அந்த மாதிரி இருக்கும். பட் ஆனால் உள்ளே வந்துட்டு உங்களுக்கான பதில் நிறையா சொல்லியிருக்கேன். அது அந்த வீடியோ ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட் பைக்கில் டீ இருந்தால் எப்படி டோசிங் பண்ணலாம், டீ இல்லைன்னா அதில் என்ன ப்ளஸ் மைனஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக் பைக்கில் வந்துட்டு ஹிட்டாச்சி டீத்து நல்லா இருக்குமா இல்லை ஜேசிபி டீத்து நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலும் அந்த வீடியோவில் பேசியிருக்கேன். அந்த வீடியோ வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும் சகோ. ஏன்னா அது ரொம்ப லென்த்தாக பேசியிருப்பேன், ஒவ்வொரு மைன்யூட்டான விஷயமும் நிறைய பேசியிருப்பேன். அதாவது டீத் இல்லாத வண்டியில் டோசிங் பண்ணும்போது எந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக வரும், சின்ன கல் இருந்ததுன்னா அதை தட்டி என்னென்ன பிரச்சனை வரும், அதே போல் கல், அதாவது கல்லெல்லாம் இருக்கிற இடத்துல டீத்தை வச்சு எப்படி டோசிங் பண்ணும்போது என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸு, இதெல்லாமே அந்த வீடியோவில் பேசியிருப்பேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த கல்லெல்லாம் அதுலேயே போட்டிருப்பேன், டைட்டிலே அதுதான் சகோ இருக்கும், எந்த டீத்து நல்லதுன்னு சொல்லிட்டு டைட்டில் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா Sivaramakrishnan brother, J C B vs Preethi Preeth comparison video, J C B vs bull J C B comparison video போடுங்க சகோ. ஆக்சுவலாக என்னோடய சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு மாத காலமாக நான் எங்கேயும் வெளியில் போகலிங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்ததுனால குழந்தை அதனால் வந்துட்டு என்னால் எங்கேயும் சரியாக போக முடியல. அதனால் பார்த்தீங்கன்னா வீடியோவும் எடுக்க முடியல. அப்பப்போ மண்டிக்கு போவேன் வருவேன். ரெண்டு குழந்தைங்க இருக்கிறதுனால மேனேஜ் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. அதனால் வந்துட்டு கொஞ்சம் பார்த்துட்டு இதுக்கு மேலே கன்ஃபார்மாக அந்த வீடியோ போடுறேன் போடுறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் போட்டுருவேன், கன்ஃபார்மாக போட்டுருவேன் சகோ. அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பர் பிரதர் நவீன் அப்படின்றவர் சொல்லியிருக்காப்புல, நன்றி சகோ. பிரதர் கமெண்ட்ஸுக்கு நல்லா ரிப்ளை பண்ணீங்க, கங்க்ராட்ஸ், ஓப்பனாக பேசுனீங்க பிரதர்.
I am Tamil Nadu from Trichy, but Malayalam நல்லா சம்சாரிக்கும். ஜேசிபி என்ன மாடல் வண்டி வாங்கலாம், with sensor or without sensor? ஒரு வீடியோ போடுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு லேட்டஸ்ட் கேபின் ஃபெயிலியர்னு சொல்கிற சொல்கிறாங்களே அப்படியா? எனிவே ஆல் the best சகோ. நன்றி சகோ. அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஃபெயிலியரா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் என்னோடய ஃப்ரெண்டுக்கு வண்டி எடுக்கிறதுக்கு போயிருந்தப்போ அது கொஞ்சம் இன்ஜின் ஃபெயிலியர்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதனால் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கொஞ்சம் ஃபெயிலியர் மாடல் தாங்க. சென்சார் நல்லதா சென்சார் இல்லாத நல்லதான்னு சொல்லி கே கேட்டிருக்கீங்க. சென்சார் இருக்கிறதும் நமக்கு நல்லது தான், இல்லாமல் இருக்கிறதும் நல்லது தான். அதுலேயும் ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது, இதுலேயும் ப்ளஸ் அண்ட் மைனஸ் மைனஸ் இருக்குது. ஒரு சின்னதாக ஒரு துணுக்கு மாதிரி சொல்லிட்டு போயிடுறேனே. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சென்சாரில் வந்துட்டு என்ன ப்ளஸ் டைப் ப்ளஸ்ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு ஐடியில் விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு குறிப்பிட்ட ஒரு நிமிஷம் அதுக்குள்ளே வண்டி ஆஃப் ஆயிரும். சரி, ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வண்டி ஆஃப் ஆயிரும். ஒரு நிமிஷத்தில் ஒரு நிமிஷம் இல்லை, ஒரு முப்பது செகண்டு நம்ம செட் பண்ணுறதை பொறுத்து முப்பது செகண்டு இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஐடியில் வந்துடும் நம்ம ஆக்சிலேட்டரே கொடுத்துருந்தாலும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டர் கொடுக்க தேவையில்லை, மறுபடியும் லிவரை மட்டும் ஆப்ரேட் பண்ணோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக சென்சார் டைப்பில் வந்துட்டு ஆக்சிலேட்டர் தானாக வந்துடும். அதில் இது ப்ளஸ்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா சென்சார் இல்லாத டைப்பில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் என்ன சொல்கிறது, கிர்லாஸ்கர் இன்ஜின் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளே எல்லா வேலையும் பண்ணிக்கலாங்க. அது ஒரு ப்ளஸ்ஸு. நிறையா இருக்குதுங்க, அதுலேயும் இருக்குது, இதுலேயும் ப்ளஸ் மைனஸ் இருக்குது. நம்ம எந்த வண்டி எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்துட்டு மாறி போகிறது தான் நமக்கு பெஸ்ட்டுங்க. சனி விண்டோ டூ நைன் ஒன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காப்புல. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சே சேலத்தில் வந்துட்டு கான்ட்ராக்ட் வண்டியில் வந்துட்டு ஏறி இருந்தாராமா. அவங்களுக்கு அவருக்கு வந்துட்டு ஃபினிஷிங் ஒர்க் வந்துட்டு சரியாக வரலன்னு சொல்லிட்டு ரெண்டு நாளில் சொல்லிட்டாங்களாம். அதனால வீட்டுக்கு வந்துட்டு தான் சொல்லி சொல்லியிருக்கீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வந்துட்டு என்ன சொல்கிறது, நீங்கள் வந்துட்டு அதே தான் சகோ, நீங்கள் வந்துட்டு ஒரு பிளான்ட்டுக்கு போங்க. பிளான்ட்டில் வந்துட்டு மில்லர் வண்டிக்கெல்லாம் கான்கிரீட் எல்லாம் இது பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதுவாக இருந்தாலும் சரி, இந்த தார் ரோடு தார் பிளான்ட்டு இந்த மாதிரி பிளான்ட், இந்த குவாரி குவாரியை விட நீங்கள் ஃபினிஷிங் கரெக்டாக வரணும்னா நீங்கள் இதுக்கு தான் போகணும். எதுக்கு? நம்ம பிளான்ட்டுக்கு தான் போகணும். பிளான்ட்டுக்கு போனீங்கன்னா தான் ஃப்ரண்ட் பக்கெட்டில் நிறைய வேலை வரும். வேலை வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் சும்மா டோசிங் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு சில வண்டியெல்லாம் வந்துட்டு தட்டிட்டு போவோம், எம்சாண்டாக இருக்கட்டும் ஜல்லியாக இருக்கட்டும், இதெல்லாம் தட்டிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் டோசிங் பண்ணும்போது அதுலேயே ஃபினிஷிங் அடிச்சு அடிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்குங்க. கற்றுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் சூப்பராக வரும். அதுலேயும் மண் வராமல் கொஞ்சம் கொஞ்சமாக பக்கெட்டு அந்த மேல் மட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மட்டத்தை வந்துட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ பழைய மாடல்ல எல்லாம் ஃபுல்லாக த்ரீ டிலெல்லாம் ஓப்பன் பண்ணி நம்ம டோசிங் பண்ணாலும் சூப்பராக வரும். பட் ஆனால் இப்போது த்ரீ டி எக்ஸ்ன்னு இறங்குச்சு பார்த்தீங்களா, அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா கீழே தட்டையாக கொடுத்துருக்காங்கல்ல, அதனால் கொஞ்சம் அதிகமாக ஓப்பன் பண்ணிங்கன்னா சக்குன்னு போய் உள்ளே இறங்கிக்கும். அதனால் நேக்காக பார்த்து இது பண்ணணும். அதனால் நீங்கள் வந்துட்டு பிளான்ட்டுக்கு போங்க. பிளான்ட்டுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரோல் சூப்பராக வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. யாராவது தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணிடுங்க. என்ன சொல்கிறது, பார்த்து சுதானமாக வண்டி ஓட்டுங்க.